நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். போன வீடியோவில் நம்ம TTD Seva Online அதில் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் நாம் சாமி தரிசனம் எப்படி சீக்கிரமாக பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி நாம் இதில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அங்கே ரூம் எப்படி புக் பண்ணுறது, அதுக்கப்புறமா என்னென்ன சேவா இருக்குது, அதை எப்படி புக் பண்ணலாம், ஸோ அது மூலமாக சாமியை நாம் எப்படி சீக்கிரமாக தரிசனம் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் TTD Seva ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணலைன்னா அதுக்கான வீடியோ லிங்கை என்னோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோட எண்டில் தம்ப்நெயிலையும் அது வரும். ஸோ அதை கிளிக் பண்ணியும் நீங்கள் TTD Seva ஆன்லைனில் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? முதல்ல கூகுள் போய்க்கோங்க. அதில் TTD Seva Online அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த மேலே இருக்கு பார்த்தீங்களா, TTD Seva Online, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் அந்த பேஜ். உங்களுடைய ரெஜிஸ்டர்டு இமெயில் ஐடி இருக்கு இல்லையா, அந்த இமெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. அதோட பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. லாகின் கொடுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் கீழே பார்த்தீங்கன்னா சர்வீசஸ்ன்னு இருக்கு இல்லையா, ஸோ இதில் தான் நமக்கு என்னென்ன சர்வீஸ்லாம் இதில் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி போட்டிருப்பாங்க. வாங்க அதில் போய் பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷன். ஸோ இந்த ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷன் இருக்கு இல்லையா, இதை எப்படி புக் பண்ணும் பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொரு ஸ்லாட் வைஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதாவது இந்த க்ரீன் கலரில் இருக்கக்கூடியதெல்லாம் அவைலபிள் இருக்குது அப்படின்னு அர்த்தம் அந்தந்த டேட்டில். ஸோ அதே போல் இந்த ப்ளூ கலரில் இருக்க பார்த்தீங்கன்னா கோட்டா not ரிலீஸ்ன்னு இருக்கும். ஸோ அந்த டேட்டுக்கு வந்து அவங்க கோட்டா ரிலீஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதே போல் ஸ்லாட் not available. So இதெல்லாம் வந்து ஸ்லாட் இல்லை. ஓகேவா? இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்லாட் இல்லைன்னு அர்த்தம். ஸோ இப்போ நம்ம எப்படி புக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ நான் இப்போ என்ன பண்ணுறேன், பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி புக் பண்ணுறேன். ஸோ 13ங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு டைம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. 16 அப்படின்னா மாலை 4 மணி. ஸோ இந்த 4 மணிக்கு பார்த்தீங்கன்னா 411 அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் வந்து மினிமம் ஒரு பர்சன் மேக்ஸிமம் 10 பேர் வரைக்கும் ஒரு ஐடியில் நாம் புக் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு டிக்கெட் பார்த்தீங்கன்னா 300 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதில் நம்பர் ஆஃப் பர்சன்ஸ் உங்களுக்கு எத்தனை பேரோ அத்தனை பேர், 10 பேர் வரைக்கும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ 202ன்னு கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு லட்டு வந்து அடிஷ்னலாக வேணும் அப்படின்னா ஸோ இதில் போயிட்டு உங்களுக்கு வேணும்னா இதை கிளிக் பண்ணிக்கலாம். இல்லை வேண்டாம் அப்படின்னா நன் கொடுத்துக்கலாம்.
ஹண்டி ஆஃபரிங்ஸ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது காணிக்கைகளுக்கான ஆப்ஷன்ஸ் இதில் அமௌண்ட்டு நீங்கள் கொடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இதில் என்ட்ரி கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு booking for self, booking for others, அதாவது இந்த புக்கிங்கில் நீங்களும் இருக்கீங்கன்னா புக்கிங் ஃபார் செல்ஃப்னு கொடுத்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் வேற யாருக்காவது புக் பண்ணுறீங்க அப்படின்னா புக்கிங் ஃபார் அதர்ஸுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ நான் புக்கிங் ஃபார் செல்ஃப் அதை கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ கண்டினியூ கொடுத்தீங்கன்னா ஸோ இங்கே பார்த்தீங்களா நம்மளுடைய நேம், ஏஜு, நான் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணும்போது என்னுடைய பேன் கார்டு கொடுத்து அதோட நம்பர் நான் என்னோட ஐடி ப்ரூஃப்காக கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும். ஓகேவா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு டிக்கெட்டுக்கு 600 ரூபாய். ஸோ இதில் வந்து நீங்கள் அடிஷ்னலாக வேறு யாருக்கு உங்கள் கூட வராங்களோ ஸோ இன்னொரு நம்பருடைய நேமு, ஏஜு, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம், ஐடி கார்டு டீட்டெயில்ஸ் இதெல்லாம் இதில் ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய email address, mobile number already நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தனால இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் வந்துடும். ஸோ இப்போ நீங்கள் கண்டினியூ மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். ஸோ நான் சும்மா ஒரு நேம் கொடுக்குறேன். ஸோ இப்போ ரெண்டாவது பர்சனுக்குள்ள டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு கண்டினியூ கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேமெண்ட் ஆப்ஷன்ஸ் கேட்குது. ஸோ இதில் உங்களுடைய பேமெண்ட் ஆப்ஷன் எதுவோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பே நவ் கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்த ப்ரொசீஜரில் நீங்கள் உங்களுடைய அமௌண்ட்டை பே பண்ணி முடிஞ்சதும் உங்களுடைய இந்த ரெஜிஸ்டர் ஜிமெயில் ஐடி இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு மெயில் அனுப்புவாங்க. ஸோ அதில் உங்களுடைய அந்த ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷனுக்கான டிக்கெட் அதில் வந்துடும். ஓகேவா? ஸோ இந்த ஆன்லைன் சர்வீசஸில் நீங்கள் எந்த சர்வீஸை செலக்ட் பண்ணி புக் பண்ணினாலும் அதுக்கான ஒரு காப்பி உங்களுடைய மெயிலுக்கு அனுப்புவாங்க. நீங்கள் போகும்போது அந்த காப்பியை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு கொண்டு போய்க்கோங்க. ஓகேவா? இனி அடுத்தது இந்த அக்காமடேஷன். ஸோ இந்த அக்காமடேஷன் அவைலபிலிட்டி பார்த்தீங்கன்னா இதில் செலக்ட் லொக்கேஷன் சொல்லிட்டு இருக்கு. ஸோ அந்த செலக்ட் லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா திருமலா திருப்பதி அப்படின்ட்டு இருக்கு. திருப்பதிங்கிறது கீழ் திருப்பதி, திருமலைங்கிறது தான் நம்ம டாப்ல. ஸோ நம்ம திருமலைங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். திருப்பதிங்கிறது கீழ் திருப்பதி. சரியா? இதுவும் அதே போல தான். உங்களுக்கு எந்த டேட்டுக்கு வேணுமோ முதல்ல அந்த டேட்டை இதில் செலக்ட் பண்ணிக்கணும். அதாவது நீங்கள் ஒன்ஸ் புக் பண்ணும்போது ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷனுக்கும் புக் பண்ணுறீங்க, அதே சமயம் ரூம் அக்காமடேஷனுக்கும் நீங்கள் புக் பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்கோ, ரெண்டுலேயுமே உங்களுடைய அந்த டேட்டுக்கு அவைலபிலிட்டி இருக்கான்னு முதல்ல செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா புக் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் ஒன்ஸ் ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷனுக்கு டிக்கெட் புக் பண்ணிவிடுவீங்க. ஸோ நீங்கள் திரும்ப அக்காமடேஷன் புக் பண்ணணும்னு சொல்லிட்டு அதே டேட்டுக்கு ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை அந்த டேட்டில் அவைலபிலிட்டி இதில் இருக்காது. ஸோ அதனால் முதல்ல அவைலபிலிட்டி இருக்கா இல்லையான்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டுலேயுமே செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா புக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம அக்காமடேஷனுக்கு எப்படி புக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா room with 2 beds attached toilet 100 rupees போட்டிருக்காங்க. ஸோ அவைலபிள் பார்த்தீங்கன்னா 633 அவைலபிலிட்டி இருக்குது. அதே போல் அடுத்து பார்த்தீங்கன்னா அதே தான் room with 2 beds attach டாய்லெட்னு போட்டு 500 ருபீஸ் போட்டிருக்காங்க. ஸோ இந்த 100 ருபீஸ் பார்த்தீங்கன்னா மேபி கொஞ்சம் ரூம் ஃபெசிலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். ஸோ 500ங்கிற போது அந்த ரூமுக்கான ஃபெசிலிட்டிஸ் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் 100 ரூபா புக் பண்ணாலும் அந்த ரூம் வந்து நல்லா தான் இருக்கும். ஏன்னா அங்கே பொறுத்த வரைக்கும் எல்லாமே கொஞ்சம் ரொம்ப நீட்டாக தான் இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் ரூம் எது வேணும்னு செலக்ட் பண்ணிவிட்டு இந்த செக்இன் டைம் ஸ்லாட்டுன்னு இருக்கு பாருங்கள். ஸோ இதில் நீங்கள் எந்த டைமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. எப்போ செக்இன் பண்ணுவீங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து நம்பர் ஆஃப் பர்சன்ஸ் எத்தனைங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து இதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த டைமுக்குள்ளே நாங்கள் வந்து செக்இன் பண்ணுவோங்கிறத அந்த டைமை வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறதா ஆகும். ஸோ இது கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஸோ அதே போல் இதில் கீழே வந்து booking for self or booking for others அப்படிங்கிறத ஏதோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா ஒரு மெசேஜ் வந்துருக்கு பார்த்தீங்களா? அது என்னென்னா இப்போ நம்ம அக்காமடேஷன் புக் பண்ணுறோம் இல்லையா, அது வந்து ஜஸ்ட் அந்த 24 ஹவர்ஸுக்கான வேலிடிட்டி மட்டும்தான், அது வந்து எக்ஸ்டெண்ட் ஆகாது. ஸோ சப்போஸ் உங்களுக்கு பக்கத்தில் ஏதாவது கோயில்களுக்கு போகணும் அப்படின்னு ஏதாவது இருந்துச்சு, ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து அங்கே அவங்ககிட்ட கேட்டு பார்க்கலாம். கூட்டம் இல்லாத பட்சத்தில் ஒருவேளை அதே ரூமாக வந்து உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி தரலாம். அதுக்கு வந்து நம்ம அமௌண்ட் வந்து திரும்ப இதே போல் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் டிக் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுக்குறீங்களா? அதுக்கு முன்னாடி இந்த இருக்கு பாருங்க, இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா அவங்க சில டீட்டெயில்ஸ் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை வந்து என்னங்கிறத நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறமா நீங்கள் கண்டினியூ கொடுங்க. ஸோ இந்த கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் நம்மளுடைய நேம், ஏஜ், அப்புறமா ஐடி கார்டு டீட்டெயில்ஸ், இந்த மாதிரியான நம்மளுடைய இன்ஃபர்மேஷன்லாம் கேட்கும். ஸோ அதெல்லாம் நம்ம கொடுத்ததுக்கப்புறம் பே நவ் கொடுத்தோம்னா ஸோ அதுக்கப்புறம் உள்ள ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி அமௌண்ட் பே பண்ணதுக்கப்புறமா நம்மளுடைய மெயில் ஐடிக்கு ஒரு அக்காமடேஷன் ரெசிப்ட் ஒன்று அனுப்புவாங்க. ஸோ அந்த ரெசிப்டில் எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். ஓகேவா? ஸோ அது என்ன எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் அக்காமடேஷன் புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மெயிலும் வந்துடும். அதில் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு அக்காமடேஷனுக்கான ஒரு ரெசிப்ட் ஒன்று அட்டாச் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நேமு, நம்ம ID card proof details, so நம்ம புக் பண்ண டீட்டெயில்ஸு, எங்கே போய் பார்க்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து போகும்போது இதையும் கொண்டு போய்க்கோங்க. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா சேவா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய சேவா சொல்லியிருக்காங்க. ஸ்ரீவாரி சேவா திருமலா, அதுக்கப்புறம் ஸ்ரீபாத் திருச்சானூர், அப்புறம் திருப்பதி ஸ்ரீ கோவிந்த சுவாமி டெம்பிள் திருப்பதி. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒவ்வொரு இடங்கள்ல இருக்கும். இப்போ திருப்பதினா அது கீழ் திருப்பதியாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா திருச்சானூர் அப்படிங்கிறது வந்து அதுவும் வேற இடம் தான். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய கோயில்களில் சேவா இருக்குதுன்னா அதில் நாம் பங்கெடுத்துக்கணும் அப்படின்னா ஆன்லைனில் எப்படி புக் பண்ணலாங்கிற டீட்டெயிலை இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் இப்போ நம்ம திருமலா அதில் உள்ளது வேணால் இப்போ பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவரி சேவா திருமலா அதை கிளிக் பண்ணுறேன். ஸோ திருமலாங்கிறது தான் நமக்கு மேல் திருப்பதி. ஸோ அதனால் அதில் உள்ள சேவாவை நான் கிளிக் பண்ணி காமிக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த ஆன்லைனில் எது புக் பண்ணாலும் அதுக்கு முன்னாடி இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் படித்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஒவ்வொரு ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணும் போதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டாப்பில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு வாட்டி படித்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? படித்து பார்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் அடுத்தது டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சேவா புக் பண்ணுறதுல ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. அது என்னன்னா நம்ம சாமி தரிசனத்தை சீக்கிரமாக பார்க்குற ஒரு விஷயம்தான் அது. இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிற சேவாங்கிறது ஸ்ரீவரி சேவா திருமலை அப்படிங்கிற லிஸ்ட்ல இருக்கிற சேவாவை பற்றி தான். அதில் பார்த்தீங்கன்னா விசேஷ பூஜா, கல்யாணோற்சவம், வசந்தோற்சவம், ஊஞ்சல் சேவா, சகஸ்ர தீபாலங்கார சேவா, அர்ஜித பிரம்மோற்சவம்னு கொடுத்துருப்பாங்க. இதுல சில சேவாக்கள்லாம் நாம புக் பண்ணிக்கலாம், சிலது அப்ளிகபிளா இருக்காது. இந்த சகஸ்ர தீபாலங்கார சேவா எல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாம ஸ்பெஷல் என்ட்ரி டிக்கெட் எடுத்த உடனே நம்மளை நேராக சாமி பக்கத்தில் விட்டுற மாட்டாங்க. அதுக்கும் மக்கள் ஒரு சின்ன கியூலியாவது நிற்பாங்க. ஒருவேளை அங்கேயும் கூட்டம் இருந்துச்சுன்னா நாம வெயிட் பண்ணுற டைம் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாகத்தான் செய்யும். ஆக நாம வெயிட் பண்ணின பிறகும் சாமி தரிசனம் மட்டும்தான் பார்க்க முடியும். அதுக்கு இதுல எந்த சேவா அவைலபிலிட்டி இருக்கோ அந்த சேவா புக் பண்ணிட்டு அந்த சேவா ஆரம்பிக்கிறதுக்கு 1 மணி நேரம் முன்னாடி அதுக்கான கவுண்டர் பக்கம் போயிட்டோம்னா நம்மளோட ஐடியெல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு நம்மளை அனுப்புவாங்க. அதுக்கப்புறமா சேவா ஆரம்பிக்கிற டைம்ல நாம அந்த சேவால கலந்துக்கலாம். இப்போ இந்த சகஸ்ர தீபாலங்கார சேவா அதை கிளிக் பண்ணி பார்க்கலாம். இதில் டேட்டு, பர்சன் இதெல்லாம் நான் சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஜஸ்ட் கண்டினியூ கொடுக்குறேன். ஸோ கண்டினியூ கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா சேவா பெர்ஃபார்மிங் டைம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது 5 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் 1 ஹவர் டைம் கொடுத்துருக்காங்க. இது 5 மணிக்கு ஆரம்பிக்குது இந்த சேவா. ஸோ நீங்கள் 4 மணிக்கு அதுக்கான கவுண்டர் பக்கம் போயிட்டீங்கன்னா நம்மளோட ஐடியெல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு நம்மளை அனுப்புவாங்க. அதுக்கப்புறமா சேவா ஆரம்பிக்கிற டைம்ல நாம அந்த சேவால கலந்துக்கலாம். சேவாவை எல்லாம் திருப்தியா பார்த்து முடிச்சதும் நம்மளை தனி கியூல சாமி தரிசனத்துக்கு அனுப்பிடுவாங்க. ஸோ இதனால நாம சீக்கிரமா சாமி தரிசனம் பார்க்கறது மட்டும் இல்லாம எங்கேயும் வெயிட் பண்ணாம சேவால வேற நாம கலந்துக்கிட்டு ரசிச்ச திருப்தி நமக்கு தாராளம் கிடைக்குங்க. நீங்க ஒரு தடவை சேவால புக் பண்ணி சாமி தரிசனம் பண்ணி பாருங்க, நீங்களே சந்தோஷத்தை உணர்வீங்க. ஏன்னா கியூவில் நிக்கிறதுக்கு பதிலா சாமியை தரிசனம் பண்ணின டைம் நமக்கு அதிகமா கிடைச்ச மாதிரியான ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்குங்க. ஸோ அதனால ஒரு தடவையாவது நீங்க சேவா கிளிக் பண்ணி சாமி தரிசனம் பாருங்க. ஓகேவா? சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்யாண வேதிகா. இது கல்யாண வேதிகாங்கிறது என்னன்னா திருமண நிகழ்வு தான். மேரேஜ் வந்து இப்போ திருப்பதியில் நாம நடத்தணும்னு விருப்பப்பட்டோம் அப்படின்னா ஸோ அதுக்கு வந்து நீங்கள் இதுக்கு வந்து இதில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதுக்கு அவங்க சில டீட்டெயில்ஸ்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அதெல்லாம் நமக்கு அப்ளிகபிளா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா I accept above கைட்லைன்ஸுங்கிறத கிளிக் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்து உள்ளே போனீங்கன்னா அடுத்த பேஜில் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை பொண்ணு அவங்களுடைய பேர், வயசு, அப்புறம் ஐடி ப்ரூஃபு, அப்புறம் அவங்க சம்மந்தப்பட்ட அந்த சில பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் சில இதெல்லாம் வந்து அவங்க கேட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நாம் அதில் என்டர் பண்ணணும். ஸோ என்டர் பண்ணி எல்லாம் ஃபினிஷ் பண்ணி முடித்தோம்னா நம்மளுடைய மேரேஜ் வந்து இப்போ திருப்பதியில் வச்சு நடத்திக்கலாம். அதுக்கப்புறமா மாப்பிள்ளை பொண்ணு கூட ஒரு 4 பேர் சேர்த்து 6 பேராட்டு 300 ரூபா கொடுத்து போவாங்கல்ல அந்த கியூவில் உங்களை வந்து ஃப்ரீ என்ட்ரியில் வந்து அலோவ் பண்ணுவாங்க 6 பேரை. அதாவது மாப்பிள்ளை பொண்ணு அவங்க கூட ஒரு 4 பேர் கூட போய்க்கலாம். அது வந்து பேரண்ட்ஸாக இருக்கலாம் அல்லது கார்டியன்ஸாக இருக்கலாம். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹண்டி.
கண்டி ஆஃபரிங்ஸ் இது என்னன்னா, எனக்கு குழந்தை பிறந்ததுன்னா நான் வந்து இவ்வளோ ரூபா காணிக்க செலுத்துறேன் அப்படின்ட்டு மனசில் வேண்டிப்போம். அதை வந்து நாம் ஆன்லைன் மூலமாக அது செலுத்துறதுக்கான ஒரு ஆப்ஷன் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே எவ்வளோ அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. ஆன் பிகாஃப் ஆஃப்னா அது யாருக்காக அப்படிங்கிறத இதில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் வந்து பேபி பர்த்னா பேபி பர்த்து அதை செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து உங்களுக்கு பேமெண்ட் ஆப்ஷன் என்னங்கிறத செலக்ட் பண்ணிட்டு பே நவ் கொடுத்து ஃபுல்லாக முடிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய அமௌண்ட்டு வந்து அவங்க உண்டியல் காணிக்கையாட்டு அதை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது டொனேஷன். ஸோ இந்த டொனேஷன் ஆஃபரிங்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய ட்ரஸ்ட்லாம் இருக்குது. ட்ரஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் ஏதாவது டொனேட் பண்ண விருப்பம் அப்படின்னு நினைக்கோ அது எந்த ட்ரஸ்ட்டோ அதை செலக்ட் பண்ணிங்கன்னா செலக்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ டு டொனேட் கொடுத்து நம்ம எவ்வளோ அமௌண்ட் டொனேட் பண்ண விரும்புகிறோமோ அந்த அமௌண்ட்டை டொனேட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ டொனேஷனுங்கிறது ஸோ இதுதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பப்ளிகேஷன்ஸ்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்னென்னா அவங்களுடைய மேகசின்ஸு, இபுக்ஸ் இதெல்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் ஏதாவது சப்ஸ்கிரிப்ஷன் பே பண்ணி புக் வாங்குறீங்களா? ஸோ அது சம்மந்தமான விஷயங்கள் தான் இது. இப்போ இந்த சர்வீசஸில் பார்த்தீங்கன்னா இன்னொன்று சேவா எலக்ட்ரானிக் டிப் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது பாருங்க. இந்த இருக்கு இல்லையா? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சில சேவா மட்டும் புக் பண்ண முடியாது. அந்த சேவாலாம் அங்கே அவங்க குலுக்கல் முறையில தான் நம்மளை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி குலுக்கல்ல செலக்ட் ஆகுற பீப்புள்ஸ் மட்டும்தான் அந்த சேவால கலந்துக்க முடியும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த சேவா எலக்ட்ரானிக் டிப்ல நாம குலுக்கல்ல நம்மளோட பேரும் இடம் பெறணும் அப்படின்னு நினைக்கும். ஸோ நீங்கள் அதுக்கு முதல்ல இதில் ரெஜிஸ்டர் பண்ணணும். இப்போ வந்து அது ரெஜிஸ்டர் பண்ணும்போது அதில் வந்து உங்களுக்கு என்ன சேவால கலந்துக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ணிட்டு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட நேமும் அவங்க குலுக்கல்ல எடுத்துப்பாங்க. ஓகேவா? சப்போஸ் அந்த குலுக்கல்ல உங்களோட பேரும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ குலுக்கல்ல உங்களுடைய பேரு டீட்டெயில்ஸ்லாம் வந்திருக்கா இல்லையாங்கிறத நீங்க எங்க செக் பண்ணணும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இங்க கீழே சொல்லியிருப்பாங்க, இந்த லேட்டஸ்ட் அப்டேட்னு சொல்லி இருக்கு இல்லையா? ஸோ இதுல பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளதுக்கு வந்து டைம் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ இதை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நான் இதை கிளிக் பண்றேன். இந்த சேவா எலக்ட்ரானிக் டிப்பை கிளிக் பண்ணீங்கன்னா ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா the next Seva electronic dip registration timelines would be updated soon. So இன்னும் அவங்க அப்டேட் பண்ணல, சீக்கிரமாக அப்டேட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு இப்போ மெசேஜ் வந்திருக்கு. ஓகேவா?
இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒருக்க இந்த குழுக்கள் இது வந்து அனௌன்ஸ் பண்ணி அதில் சில பர்சன்ஸை செலக்ட் பண்ணி அவங்க மட்டும் அந்த சேவால கலந்துக்கிற மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இது ஒவ்வொரு மாதமும் நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஆல்ரெடி இப்போ அந்த டேட்டு முடிஞ்சிடுச்சு. ரெஜிஸ்டர்ட் டைம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா 4/1/2019 10 மணிலேருந்து 8/1/2019 10 மணி வரையும் அவங்க டைம் கொடுத்துருக்காங்க. இந்த டைமுக்குள்ளே வந்து நாம யாராவது அந்த சேவால கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டோம்னா ஸோ அதில் வந்து இந்த டைமுக்குள்ளே நாம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்படி ரெஜிஸ்டர் பண்ணினதுக்கு அப்புறமா தான் யாரை செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு அவங்க குழுக்களை செலக்ட் பண்ணுவாங்களா, அவங்களுடைய லிஸ்ட்டு வந்து அதையும் இங்கே சொல்லியிருப்பாங்க. இந்த வெப்சைட்டில் வந்து இந்த டேட்லேருந்து பப்ளிஷ் ஆகும் அப்படிங்கிறது போட்டிருக்காங்க. 8ஆம் தேதி 12 PMக்கு அப்புறமா பப்ளிஷ் ஆகும் அப்படிங்கிற டீட்டெயில் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான டைம் வந்து நமக்கு முடிஞ்சிடுச்சு. ஸோ அடுத்தது வந்து அவங்க அப்டேட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இதே போல் ஒவ்வொரு மாதமும் ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் அவங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான டைமு டேட் எல்லாமே அதில் அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் நாம் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஓகேவா? அடுத்தது டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரி, நீங்கள் புக் என்ன ஏதாவது டிக்கெட் புக் பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த சர்வீசஸ்ங்கிறது வந்து இவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே போல் இன்னும் நிறைய தகவல்களுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். Okay, thank you.